வணக்கம் மாணவர்களே, ஏமிலிருந்து உங்கள் தரன். இன்று வந்து இந்த காணொளி ஒரு முக்கியமான ஒரு காணொளி, ஒரு சிறப்பு காணொளி இது அமையுது. இது வந்து அந்த காலத்தில் இந்திய நாமி எங்கிட்ட வந்து போன பிறகு அந்த காலத்தில் எங்களோட போராட்டத்தில் என்ன நடந்ததுன்றதை வந்து உங்களுக்கு கடத்த வேண்டிய முக்கிய கடமை எனக்கு இருக்குது. அதை சொல்ல வேண்டிய கடமை வந்து அந்த காலத்தில் வந்து பயிற்சியாளராக, போராளிகளுக்கு பயிற்சியாளராக இருந்து போராளியாக இருந்து மூத்த போராளி அண்ணா கதிர், மூத்த போராளி அண்ணா கதிர் அண்ணாவுக்கும் வந்து ஒரு கடமை இருக்குது. மக்களுக்கு கடத்துவோம். இப்போ வந்து ஒரு வழக்கறிஞர் இருந்த ஒரு கொண்டு நடிக்க வச்சு அங்கே ஈழத்தில் வந்து பல கூத்து நடக்குது. ஒரு அப்பாவி வந்து போராளியை காட்டுறதுக்கு அவற்றை அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களே துணிஞ்சிட்டார்கள். அடுத்த மாவீரர் தின உரையில கூட வந்து <laughs> அதை என்ன கூத்து நடக்க போகுது இப்போ எங்களால் ஊகிக்க கூடியதாக இருக்குது. அந்த நிலைக்கு ஈழத்தில் போய் கொண்டிருக்கு. இந்த இதுலேயும் வந்து மூத்த போராளிகள் மௌனமாக இருந்தால் அது வரலாற்று தவறாக இருக்குமென்ற இதில் ரீதியில் வந்து நான் போராளியிட்ட கேட்கும் போது வந்து அவர் எனக்கு இந்த பதிவை தந்திருக்கிறார். இதை வந்து முடிந்த அளவுக்கு வந்து நீங்கள் கடத்த வேண்டியது உங்களோட கடமை. டிஒய்ஓ பொறுப்பாளராக நான் எனக்கு வந்து அங்கே எங்களோட மாவீரர் எங்களோட புனித ஆத்மாக்களுக்கு வந்து நான் செய்ய வேண்டிய கடமையை வந்து நான் செய்கிறேன். பார்க்கறது பார்க்காது, கடத்துறது கடக்காது, கடத்தாது வந்து உங்களோட விருப்பம். உங்களுக்கும் இன உணர்வு உண்மையான மாவீரர்களை கொச்சப்படுத்துறதை வந்து பார்த்து கொண்டு இருக்க முடியாதுன்ற நிலை உங்களுக்கு வந்து சென்றால் நீங்கள் தானாக வந்து இதை கடத்துவீர்கள். இது வந்து நான் வந்து என்னோட அடுத்த சமுதாயத்துக்கு இந்த பதிவை வந்து வைக்கிறேன். இது வந்து அடுத்த சமுதாயத்துக்கு கடத்தப்பட வேண்டிய ஏதாவது ஒரு இது வந்து கடத்தும். உலக ஊடகம் இருந்தும் வந்து ஒரு ஊடகம் வந்து எல்லா விடயத்துக்கும் எங்களோட போராட்டத்துக்கு எதிராக வந்து நடக்கிற எல்லா விடயத்துக்கும் நான் ஒருத்தனை வந்து குரல் கொடுக்குறேன்டா என்னட்ட இருக்கிற உணர்வு அந்த இது வந்து உடல் ரீதியாக வந்து எனக்கு அந்த ஃபிட்னஸ் இல்லாட்டியும் மன ரீதியாக வந்து எனக்கு அந்த ஃபிட்னஸ் இருக்கிறபடியா நான் வந்து இந்த இதை வந்து செய்கிறேன். இதை வந்து நீங்களும் துணிஞ்சு ஒரு கொஞ்சமாவது துணிஞ்சு நீங்கள் இதை செய்வீங்களான்னு நான் நினைக்கிறேன். எங்கே உண்மை இருக்குது, எங்கே நேர்மை இருக்குன்ற தேடல் உங்களுக்கு இருக்குமென்னு நம்புகிறேன். இப்போ வந்து கதிரண்ணா இவ்வளவு நாளும் அமைதியாக இருந்த கதிரண்ணா வந்து இப்போ வந்து தன் பேரையும் வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் எங்க எங்கே பயிற்சி எடுத்த இதையும் வந்து சொல்றார், கேளுங்கள். இந்த இதுதான் இந்த இது வந்து எவ்வளவு தூரம் கடத்த முடியுமோ கடத்துங்கள்.
வணக்கம் தர். தங்களினுடைய கேள்விகளும் தங்களினுடைய காணொளிகளும் எம் மக்கள், எம் தேசம், எம் புனிதர்கள் என்று எப்படியாவது எல்லோரும் அந்த புனிதத்தை காற்றுவிட வேண்டும், அந்த தலைமையை போற்றிவிட வேண்டும், காப்பாற்றிவிட வேண்டும் என்று பயணிக்கின்ற உங்கள் இயக்கம் எனக்கு புரிகிறது. இருந்தாலும் இன்றைய சமூகத்தை நாங்கள் குற்றம் சொல்லவோ முடியாது. காரணம், ஒரு தலைமை இல்லாத ஒரு இனம், ஒரு தண்டனை இல்லாத ஒரு இனம் எப்படித்தான் கட்டுப்பாடுகளற்று வந்தவர்களும் போனவர்களும் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளும் ஒரு நாகரீகத்தை இன்று நாங்கள் கண்கொண்டாக பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைய உங்களுடைய குமுறலும் உங்களுடைய தேடலும் எமக்கு புரிகிறது. உண்மையில் சகோதரர் சாந்தன் அவர்கள் ராஜீவ்காந்தியினுடைய கொலை வழக்கில் எப்படி சிக்குண்டார் அல்லது அவர் எப்படி தன்னைக்குள் சிக்கல்வார் என்பது ஒரு பெரும் கதை. ஆனால் அந்த காலத்தில் நாங்கள் இளையோர்களாக எங்கள் தேசிய தலைவர் அவர்களோடு பயணிக்கின்ற காலங்களில் இப்படி ஒரு சம்பவத்தை ஊடகங்கள் ரீதியாக நாங்கள் அறிகின்றோம். சகோதரர் சாந்தன் அவர்கள் உட்பட பலரினுடைய கைதுகளை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த கைதுகள் உறுப்பினர்கள் என்கின்ற ஒரு விடயத்தையும், இந்த தாக்குதல் தமிழீழ விடுதலை புலிகளை செய்தார்கள் என்கின்ற இந்தியாவின் சூட்சமங்களும் எம் ஒட்டு குழுக்களின் சதிகளும் அங்கே அரங்கேறப்பட்டது. எம் தலைமை செயலகம், எம் தலைமை இதற்கு ஒரு மறுப்பு தெரிவித்தது. இந்த தாக்குதலோ அங்கே பிடிபட்டிருக்கின்ற அப்பாவிகளோ தமிழீழ விடுதலை புலிகள் இல்லை என்பதை உறுதிப்படுத்தியது. ஏன் சாந்தன் அவர்களின் தாயார் கூட அன்றைய ஊடகங்கள், அன்றைய இணையதளங்களில் சாந்தன் அவர்கள் வெளிநாடு செல்வதற்குத்தான் இந்தியா சென்றார் என்றதையும் உறுதிப்படுத்தியது. இந்த சாந்தன் அவர்கள் ஏன் அங்கே சென்றார் என்பது அந்த காலத்தில் எம்முடைய மண்ணை விட்டு இந்திய இராணுவம் வெளியேறிய காலங்களில் கிட்டத்தட்ட ஒட்டுக்குழுக்களில் இருந்தவர்கள் இரண்டாயிரத்தி அஞ்சூறு உறுப்பினர்களுக்கு மேற்பட்டவர்கள். அனைத்து இயக்கங்களும் தமிழீழ விடுதலை புலிகளை தவிர ஏனைய இயக்கங்களில் இருந்தவர்கள் அத்தனை பேரும், உதாரணமாக பிளட் மோகன், வெள்ளையன் இப்படி என்று பல ஒட்டுக்குழுக்களின் இருந்து தமிழீழ விடுதலை புலிகளோடு சே அழிக்க வேண்டும் என்று இந்திய இராணுவத்தோடு முயன்றவர்கள் இந்திய இராணுவம் திரும்ப பெறுகின்ற போது அவர்களும் இவர்களோடு திரும்பி வருகின்றார்கள். பின் இந்தியாவில் இருந்து வந்து டாக்டர் தேவானந்தா அவர்களின் ஒரு குழுக்களாக வரதன், வெள்ளையன், இன்னும் ஒரு குழுக்களாக வரதன் போன்றவர்கள் கிழக்கு மாகாணத்தை முற்றாக ஆக்கிரமிக்கின்றார்கள். அந்த ஆக்கிரமிப்பு எப்படி இருக்கும் என்றால், தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினர்களுக்கு ஒரு தீப்பெட்டி வாங்கி கொடுத்தாலே அந்த இடத்தில் கண் கண்களை தோண்டுவதும் கிட்னிகளை வெட்டி எடுப்பதும் அந்த விளையாட்டு மைதானங்களில் டயர்களை போட்டு உயிரோடு எரிப்பதும் என்கின்ற செயல்களை இந்த ஒட்டு குழுக்களோடு சேர்ந்து இலோடும் சேர்ந்து அன்றைய பிரேமதாசாவின் காலத்தில் இது நடைபெற்றது. இங்கே பார்த்தீர்கள் என்றால் இந்த வடக்கினுடைய களமுனைகளில் கிட்டத்தட்ட ஒரே மாதத்தில் பல தாக்குதல்கள், நாங்கள் ஒரு மாதத்தில் இருபத்தெட்டு தாக்குதல்கள் கூட நடத்தி இருக்கின்றோம். அப்போது ஆனையிறவு தளம் இருக்கின்றது, இங்காலே வெத்திலக்கேணி சண்டை நடக்கின்றது, கோட்டை சண்டை நடக்கின்றது, அதேபோல் மன்னாரில் தலேரியில் சண்டை நடக்கின்றது, தள்ளாடியில், அதேபோல் கிழக்கு மாகாணங்களில் என்று பெரும் சண்டைகள் மூன்று நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் தேசிய தலைவர் அவர்கள் போராளிகள், பொட்டம்மானவர்கள், தங்களோடு இருந்த புலனாய்வுத்துறை போராளிகள் அத்தனை பேரையும் கோட்டை சண்டையில் அவர் தன்னுடைய பங்களிப்பை போராளிகளோடு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். அப்ப சாந்தன் அவர்கள் ஒரு புலனாய்வுத்துறையை சார்ந்தவர். புலனாய்வுத்துறைக்கு இன்று முற்றுப்புள்ளி வைக்கின்றவர்கள் சொல்லுவது போல் அந்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் இந்தியாவுக்குள் வந்திருந்தால் அதை தேசிய தலைவர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. காரணம் என்னவென்றால், அங்கே நின்று இந்தியாவில் இருந்து, அதாவது கேரளா அந்த அந்த போர்டர்களில் நின்று, அதே போல் தெலுங்கானா பகுதிகளில் நின்று வேலை செய்த ஒரு சில போராளிகளை உடன் அழைத்து எங்களுடைய மண்ணிலே நாங்கள் வைத்திருந்தோம். தேசிய தலைவர் அவர்களினுடைய கட்டளைக்கு அடிப்படையில். ஏனென்று சொன்னால், இந்தியாவோடு இந்திய இராணுவத்தோடு வந்த ஒட்டுக்குழுக்களோடு இவர்கள் கலப்பட்டு விடுவார்கள், ஏதேனும் ஒரு விரட்டாவதம் நடந்துவிடும் என்பதற்காக முன்கூட்டியே.
தேசிய தலைவர் அவர்கள் இந்த அஹ், வேலை திட்டத்தை அவர் செய்துவிட்டார். அப்ப நாங்கள் இதைத்தான் சொல்லுகின்றோம், நாங்கள் தேசிய தலைவர் அவர்கள் ஒரு தீர்க்கதரிசி என்பதை.
இது வந்து பார்ட் ஒன்று. இது வந்து மூன்று பார்ட்டை வந்து நான் இதை போடுவேன். என்ன நேரம் பத்தாது. இப்போ நான் வேலைக்கு இறங்கணும். போட்டுட்டு வந்து நான் வேலைக்கு இறங்கி நாளைக்கு வந்து எனக்கு லீவு. அப்போ வந்து எனக்கு நேரம் இருக்குது. அப்போ வந்து மிச்ச பாட்டை வந்து நான் போடுறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். இதை எவ்வளோ தூரம் கடத்த முடியுமோ கடத்துங்கள். இது வந்து ஒரு வரலாற்று பதிவு. நன்றி.